ஹலோ, ரம ரமா போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். உங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். உங்களுக்கு பணம் ஏதாவது தேவையா என்று நான் கேட்கிறேன். நான் பணத்திற்காக வரலை சார், அவர் மெதுவாக பதில் சொல்கிறார். எனக்கு என்ன வேண்டும், எனக்கு என்ன ஆசை என்பது, நீங்கள் எனக்கு ஒரு புத்தகம் பரிசாக கொடுத்தால் நன்றாக இருக்கும். புத்தகத்தை படிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படியா? சரி, உனக்கு ஒரு புத்தகம் பரிசாக தருகிறேன். நான் திரும்பி வீடு போகையில் நான் என் பங்களாவிற்கு செல்கிறேன். அப்ப நீயும் சேர்ந்து என்னுடன் வா. அங்கு ஒரு புத்தகம் உனக்காக எடுத்து தருகிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி சார். இரு ஒரு வினாடி, நான் அந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கும் முன் எனக்கு ஒன்று நீ சொல்ல வேண்டும். அந்த மூட்டையில் மூணாவதாக ஒரு புத்தகம் வைத்திருந்தாயே. ஆமாம் சார், ஆனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காது சார். இருக்கலாம், ஆனால் அந்த புத்தகத்தின் பெயர் என்ன என்று சொல்கிறாயா? அதன் தலைப்பு நான் சொல்ல விரும்பலை சார் என்று சொல்கிறார். அப்படியா? உனக்கு ஒரு புத்தகம் பரிசு தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த புத்தகம் உனக்கு இன்னும் வேண்டுமா? அங்கு இருக்கும் அவர் மிகவும் பயந்து போனார். நிச்சயம் எனக்கு வேண்டும் சார், நிச்சயம். வேறு வழி இல்லாமல் அதன் தலைப்பை நான் சொல்கிறேன். அதன் தலைப்பு Mammonism and Materialism, a Study of the West. ஒரு ஹிந்து கிரிட்டிக் அதை எழுதியுள்ளார். நான் மிகவும் ஆச்சரியப்படுவதாக நடித்தேன். மேனோனிசம் என்றால் பண செல்வத்திற்காக பேராவல் கொள்ளுதல். ஓ ஓ, இந்த மாதிரி புத்தகங்கள் தான் நீ படிப்பியா என்று நான் கேட்க, இல்லை இல்லை, இது எனக்கு ஒரு வியாபாரி கொடுத்தார். மிகவும் மன்னிக்கும் முறையில் பணிவாக பதில் வந்தது. அப்படியானால் நான் அதை பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டு அந்த புத்தகத்தை, அதன் தலைப்புகளை எடுத்து ஒரு ஒரு பக்கமாக அங்கும் இங்கும் கொஞ்சம் கொஞ்சம் படித்துவிட்டு அதை எப்படி எழுதியிருக்கிறது என்று பார்த்தேன். எழுத்தாளர் மிகவும் உணர்ச்சி படும் வகையில் எழுதியிருந்தார். அவர் பெங்காலி பாபு என்று பெயர் வந்திருந்தது. அந்த புத்தகம் கல்கட்டாவில் அச்சடித்து இருந்தது. நிச்சயம் எழுத்தாளரே அதை அவர் செலவில் அச்சடித்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அவர் 2 டிகிரி வாங்கியுள்ளார். அது அவர் பெயர் பின்னால் இருக்கிறது. ஆனால் அவருக்கு எழுத்தை பற்றி ஒன்றும் தெரியாத மாதிரி எழுதியுள்ளார். நிறைய யூரோப்பை பற்றியும் அமெரிக்காவை பற்றியும் அவர்கள் கஷ்டப்படுவதை பற்றியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறார்கள் என்பதையும் அதில் எழுதியிருந்தார். இதில் செல்வந்தர்களும் அவர்கள் தாழ்த்தப்பட்ட இன்பங்களும் பற்றியும் இருந்தது. நான் புத்தகத்தை திருப்பிக் கொடுத்தேன். எதுவும் அதை பற்றி சொல்லவில்லை. அவர் உடனே அந்த புத்தகத்தை அவர் மூட்டைக்குள் வைத்துக்கொண்டு சில விளம்பரங்களை எடுத்தார். இதில் ஒரு சாதுவின் அவருடைய சுயசரிதம் இருக்கிறது. ஆனால் அது பெங்காலியில் அச்சடித்து இருக்கிறது என்று என்னிடம் சொல்கிறார். இப்போது என்னிடம் சொல், இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதை நீ ஒத்துக்கிறியா என்று நான் கேட்கிறேன். கொஞ்சம்தான், கொஞ்சம்தான் சார். நான் நிறைய ஊர்களுக்கு செல்ல வேண்டும். அதாவது மேற்கில் உள்ள ஊர்களுக்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று எல்லோரையும் பார்த்த பிறகுதான் நான் தெரிந்து கொள்ள முடியும். அங்கு நீ என்ன செய்யப் போகிறாய்? அங்கு நிறைய சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். மனிதர்களின் மனதில் விளக்கேற்றப் போகிறேன். அவர்கள் இருட்டை அழிக்கப் போகிறேன். என் குருநாதர் சுவாமி விவேகானந்தா போலவே நானும் அவர் காலடியை தொடரப் போகிறேன். அவர் எவ்வளவு அழகாக நிறைய இதயங்களை பிடித்தார். எவ்வளவு பெரிய பெரிய இடங்களுக்கு சென்றார். ஆனால் பாவம், சீக்கிரம் இறந்துவிட்டார் சின்ன வயதிலேயே. அவர் நாக்கு தங்க நாக்கு, அதுவும் சேர்ந்து இறந்து விட்டது அவருடன்.
நீ வித்தியாசமான சாதுவாக இருக்கிறாய் என்று நான் சொல்கிறேன். அவர் ஒரு கைவிரலை ஏற்றி அவர் மூக்குக்கு பக்கத்தில் வைத்துக்கொண்டு பதில் சொல்கிறார். நான் அறிவார்ந்த காற்று என்கிறார். கடவுள் நமக்கு மேடையை அமைத்திருக்கிறார். நாம் யார்? நடிகர்கள், நடிகைகள். உள்ளே வருகிறோம், வெளியே செல்கிறோம். இந்த உலகில் ஷேக்ஸ்பியர் அப்படித்தான் சொன்னார். இப்போது நான் உணர்கிறேன், இந்தியாவில் சாதுக்கள் விதவிதமாக இருக்கிறார்கள். சில பேர் மிகவும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். சில பேர் ரொம்ப பேசாத வகையில் இருக்கிறார்கள். இப்படியும் இருக்கிறார்கள், அப்படியும் இருக்கிறார்கள். அவர்கள் அறிவில் குறைந்தவர்களாக இருப்பினும், அதாவது அவர்கள் சக்தியை வைத்தும் அவர்கள் ஞானத்தை வைத்தும், ஆனால் ஒருவரும் வேறு வேறு இதில் தோத்திருந்தாலும் உலகத்தில் மனிதர்கள் சுகமாக வாழ வழி பார்க்கிறார்கள். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.